மேசராசி நண்பர்களே, இன்னைக்கு விட்டு கொடுக்க போகிற மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை மட்டும் இரவு நேர பயணத்தை நீங்கள் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். அதை மட்டும் வந்து வயிற்றுல பிரச்சனை வந்து சரியாக வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் கருப்பு நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு வந்து வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலமாக பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இந்த நூல் கயிறு எது எது நீளமாக இருக்கோ அந்த பொருள்னா எதுவும் வந்து இடைஞ்சல்கள் இல்லை வந்து சிக்கல்கள் வந்து சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் நீல நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு எதுவும் பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு எதுவும் குழப்பிட்டு இருப்பீங்க. அது இப்படி இல்லாமல் வெளில சொன்னால் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு புலாவத்தில் ஏற்றம். அதே மட்டும் நீங்கள் இன்னைக்கு புத்தி அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு பிரச்சனை தான். சிம்மராசி நண்பர்களே, இன்னைக்கு பிளாத்தில் மட்டும் இரவு நேரத்தில் நீங்கள் பயணம் கொள்றதை கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். அதே மட்டும் பல்ல எதுவும் பிரச்சனை வந்து சரியாக வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நேரம் சிவப்பு. கன்னி ராசி நண்பர்களே, சில பேருக்கு வந்து உடம்பு வந்து சரியாமல் போகிறது, ஃபீவர் அது மட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் தண்ணியில் எதுவும் பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நேரம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு வயிறு எரிச்சல்கள், அதே மட்டும் ஃபுட் அலர்ஜி எல்லாம் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் செலவுகள் இருக்கும். அது வந்து நல்ல செலவுகளாக இருக்கும், இல்லை வீண் செலவுகளாகவும் இருக்கும். அதை பார்த்துங்க. இன்னைக்குள்ள நேரம் சிம்மன்ல நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வேலை நல்லா பண்ணுவீங்க. அதை மட்டும் வேலையில் உங்களை பாராட்டு பண்ணுவாங்க. அதை மட்டும் இன்னைக்கு நீங்கள் எதாக இருந்தாலும் நிதானமாக முயற்சி பண்ணுவீங்க, அது கரெக்டாக பண்ணுவீங்க. இன்னைக்கு நேரம் மஞ்சள் நேரம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் என்ன வேலை செய்கிற மட்டும் இருந்தாலும் ஒரு ஆஞ்சநேயரை ஒரு கும்பிடு போட்டுட்டு நீ ஆரம்பிங்க, எல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் காவி நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாமல் எல்லாம் நீங்கள் ஆஜராகாதீங்க. அதை மட்டும் கொடுக்கலவங்கள கவனமாக இருக்காங்க. இந்த பணம் வந்து யாரு கேட்டாலும் கொடுக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்காங்க. இன்னைக்குள்ள நேரம் கருப்பு நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு கோவத்தை வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். எனவே மற்றபடி பெரிய பாதிப்பு நீல நிறம். மீன ராசி நண்பர்களே, நீங்கள் எதுவும் இப்போ ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த லெட்டருக்காக இருந்தாலும் சரி, அதுலேயே தடை தாமதம் ஏற்பட்டு தான் இன்றைக்கி வந்து எல்லாம் நிறைவேறும். இன்றைக்குள்ள பச்சை நிறம். நன்றி.